विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழாயே. ஐராவதம் சமதிருஹ்ய சதக்ரதுஸ்தே கல்பத்ருமாதி குசுமானி பவத்பதாப்ஜம் உத்கோர்ச்சிதும் நதமுகேன வகன்னிஹாஸ்தே ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். குடந்தை கிடந்தவனே, தேவர்களின் தலைவனான இந்திரன் ஐராவதம் என்னும் யானையின் மீதேறி கல்பக மரத்தின் மலர்களை உன்னுடைய திருப்பாதங்களில் சமர்ப்பித்து வணங்கி விழுந்து நிற்கிறான். சார்ங்கம் என்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, துயில் எழுவாயாக. ஸ்ரீ உடையவரின் அவயவ பிரபாவ அஷ்டகம் ஒன்றான ஸ்ரீ வானமாமலை சுவாமி முதல் பட்டம் அருளியது. ரேகாம் ஸ்ரீசைலநாதாக்கியம் பாதுகாம் வரயோகினம் புன்றம் சேனாபதிம் புரோக்தம் சூத்திரம் கூரபதிம் ததா. திருவாய்மொழிப்பிள்ளை பாதரேகை, வரவரமுனி பாதுகை, சேனை முதலியார் ஊர்த்வபுன்றம், கூரத்தாழ்வான் யக்ஞோபவீதம். இவ்வாறு உடையவரின் அவயவங்களாக ஆச்சாரியர்கள் விளங்குகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्तासह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे पञ्चम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். தேவப்பெருமாள், பதரிநாராயண பெருமாள், திருநாராயண பெருமாள், கூரத்தாழ்வான், திருவரங்க தமுதனார், கிடாம்பியாச்சான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பதரிநாராயண பெருமாள் ஆவிர்பதித்த திருநட்சத்திரம் ஆடி ஹஸ்தம். வேத வேதாந்தங்களின் சாரமாக கொல்லப்படும் திருமந்திரம் ஓம் நமோ நாராயணாய. மந்திரங்களுக்குள் தலையாயதால் மந்திரராஜம் என்று அழைக்கப்படுகிறது. விரும்பியவர்களுக்கு விரும்பியதை அளிக்க வல்லது இந்த மந்திரம்.
வாடினேன் வாடி நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று இந்த மந்திரத்தின் சிறப்பை வெளியிடுகிறார் வால்வழியால் இந்த மந்திரத்தை பெற்ற கலியன். இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உள்ள தொடர்பை வெளியிடுவது இந்த மந்திரத்தின் தனிச்சிறப்பாகும். இந்த மந்திரத்தை வெளியிட திருவுள்ளம் கொண்ட எம்பெருமான் பதரி நாராயணனாக வந்தான். வந்தவனுக்கு தகுதியான சீடன் அமையவில்லை. ஆராய்ந்து பார்த்தால் தன்னை காட்டிலும் சிறந்த மாணவன் யார் இருக்கிறார்கள் என்று தோன்றவே தானே ஆச்சாரியனாகவும் சிஷ்யனாகவும் இருந்து உலகத்தார் உய்வடையும் பொருட்டு திருமந்திரத்தை வெளியிட்டு அருளினான். திருமந்திரத்தை உபதேசித்தவனுக்கே ஆச்சாரிய பூர்த்தி என்பது பூர்வர்கள் திருவாக்கு. அந்த வகையில் பத்ரிநாராயணனே உலகாசிரியன். ஆச்சாரியனுக்கு என்ன வழங்கினாலும் இரட்டிப்பாகவே வழங்க வேண்டும். ஆதலால்தான் பதரி ஆச்சிரமத்திற்கு என்று இரண்டு பதிகங்களை திருமொழி ஒன்று மூன்று நான்கு அமைத்தார் திருமங்கையாழ்வார். பதரி நாராயணனின் அவதார தினம் ஆடி ஹஸ்தமாகும். தட்சிண பதரி என்றழைக்கப்படும் திருநாராயணபுரத்தில் திருக்கோயிலுக்கு முன்பு பதரி விருட்சத்தின் அடியில் இடது மடியில் பிராட்டியை அமர்த்தி கொண்டு திருமந்திரத்தை உபதேசிக்கும் திருக்கோலத்தில் கோயில் கொண்டுள்ளார் பதரி நாராயணன். இத்திருத்தலத்தில் ஆடிஹஸ்தம் பதரி ஜெயந்தி அன்று அபிஷேகம், அருளிச் செயல், உற்சவம் என்று வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, அச்சித் இயல். ஈஸ்வரன் இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களை கொண்டு அண்டபிண்டங்களை எப்படி உண்டாக்குகிறான்? மண்ணையும் மணலையும் நீரையும் சேர்த்து ஒரு பொருளாக்கி சுவர் கட்டுவாரை போலே ஈஸ்வரன் இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களையும் கொண்டு அண்ட காரணங்களையும் அண்டத்தையும் உண்டாக்கி அண்டத்துக்கு உட்பட்ட பொருள்களை நான்முகன், இந்திரன் முதலான அனைத்து தேவர்களுக்கும் அந்தர்யாமியாயிருந்து உண்டாக்குகிறான்.
அண்டங்கள் எத்தனை, அவை எப்படி இருக்கும்? அண்டங்கள் பலவாய் ஒவ்வொன்றும் அதலம், நிதலம், தலாதலம், மகாதலம், சுதலம், பாதாளம் என்னும் கீழுலகங்கள் ஏழும், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்னும் மேலுலகம் ஏழும் ஆகிய பதினான்கு லோகங்களோடே கூடி அண்ட கடாகத்துக்கு அப்பால் ஒன்றுக்கொன்று பதிற்று மடங்கான நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், அகங்காரம், மகான், அவ்யக்தம் என்னும் பிரகிருதி ஆகிய ஏழு ஆவரணங்களாலே சூழப்பட்டு ஈஸ்வரனுக்கு திருவிளையாட்டு கருவிகளாய் நீர்க்குமிழிகள் போல ஒரே காலத்தில் உண்டாவதாயிருக்கும். இது போன்ற அண்டங்கள் ஆயிரம் லட்சம் கோடிகள் இருக்கின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.